என்னோடு மாடப்புறா என் வாழ்வின் ஜோடி புறா என்னிடத்திலே சேருமா இளமானே. ஊருக்குள்ள நீ இருந்தோம் உள்ளத்தில நினப்பிருந்தோம் வேறு பக்கம் நீ அப்படி நானும் இப்படியானோமே. என்னுடைய மாடப்புறா என் வாழ்வின் ஜோடி புறா என்னிடத்திலே சேருமா இளமானே. உன்னை தொட்ட நினைவு வந்து தன்னை தொட்டு துயரம் கொண்டு கண்ணை தொட்டு கலங்க வைப்பது புதிய நினைவடா. இங்கு உனது நினைவும் எனது நினைவும் வேறு கதையடா. இங்கு உனது கதையும் நிதமும் வந்து மாலை கட்டுதடா. என்னுடைய மாடப்புறா என் வாழ்வின் ஜோடி புறா என்னிடத்திலே சேருமா இளமானே. ஊருக்குள்ள நீ இருந்தும் உள்ளத்தில நினப்பிருந்தும் வேறு பக்கம் நீயும் அப்படி நான் இப்படியானோமே. ஹாய், இன்னைக்கு பாடணும் சொந்த பாட்டில் பாடியிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எம்எஸ் மீனாட்சி ராகினி. காலையில் ஒரு கவிதை சொன்னேன், அது எப்படின்னு தெரியல, மறுபடியும் மீண்டும் சொல்கிறாங்க அந்த கவிதையை. உன் மீது உள்ள காதல் உண்மை, உண்மையானது. உன் மீது உள்ள காதலை நான் உண்மை என சொல்வதற்கு கண்ணீரை தவிர வேறொன்றும் இல்லை. இது ஃபேஸ்புக்கில் பார்த்தேன் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார் ஒரு ஆள் வந்து யூடியூப்பில். யாரோ ராஜான்னு சொன்னாங்க, கிங்கு ராஜாவா க சங்கு ராஜாவா தெரியல. அந்த ராஜாவே காணும், எங்கே போனாங்கன்னே தெரில. ராஜா க கமாண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தார், அடிக்கடி கமாண்ட் கொடுத்தாரு, அடிக்கடி கமெண்ட் கொடுத்தாரு. கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆனார் ஊனாரு. ஆனால் ஆளே காணும், எங்கே போயிட்டான்னு தெரியலையே. முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் தேடுங்கப்பா அவரை, அந்த கிங் ராஜாவை தேடி பாருங்க, தேடி பார்த்து என்கிட்ட சொல்லுங்க, கமெண்டில் சொல்லுங்க சரிங்களா? அந்த கிங் ராஜா எங்கே இருக்கான்னு கமெண்டில் சொல்கிறீங்களா? Okay, bye.